வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். தனது இங்கிலாந்து பயணம் குறித்து கருத்து கூறியுள்ள தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், இங்கிலாந்தில் கால் பதித்து விட்டேன், தொலைதூரங்களை கடந்து உற்சாகத்துடனும் பாசத்துடனும் அரவணைக்கப்பட்டேன் என்று கூறியுள்ளார். எல்லா துறைகளிலும் ஊழல் என்பதற்கு மதுரை மாநகராட்சியே ஒரு உதாரணம் என்று கூறி மதுரை மாநகராட்சி இருநூறு கோடி ரூபாய் ஊழல் புகாரை சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மக்கள் செலுத்தும் வரியெல்லாம் தனிநபருக்கு செல்கிறது, திமுகவினருக்கு செல்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு புதுச்சேரியில் கூட்டணி என்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்கள் வெளியாகி உள்ளதாக அறிக்கையில் கூறியுள்ள தவெக, இது முற்றிலும் தவறானது என்றும் கூட்டணி தொடர்பாக தவெக புதுச்சேரியில் யாருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை எனவும் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர்களின் விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் தேர்தல் நிலைப்பாடு குறித்தும் விஜயின் முடிவே இறுதியானது என்றும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தெருநாய் பிரச்சனைகளால் மக்கள் பாதிக்கப்படுகின்றனர், இதற்கு என்ன தீர்வு என்று செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த ராஜ்யசபா எம்பி கமல்ஹாசன், தீர்வு ரொம்ப சிம்பிளுங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிந்தவர்கள், சமூக பொருளாதாரம் சமூக சுகாதாரம் என்ன என்று தெரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். கழுதை எங்கேயாவது காணவில்லை என்று யாராவது கவலைப்படுகிறார்களா? கழுதைகள் காணாமல் போய்விட்டதா? நமக்காக எவ்வளவு பொதி சுமந்திருக்கிறது, கழுதையை இப்பொழுது பார்ப்பதே இல்லையே, கழுதையை யாராவது காப்பாற்ற வேண்டும் என்று பேசுகிறார்களா என்றார்.
வந்து தமிழகத்துல வந்து இப்போ ரீசெண்டாக முக்கியமான வந்து இந்த தெருநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கூறிட்டு வராங்க. அதே மாதிரி விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆனால் அதிகமாக பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது என்ன தீர்வு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீர்வு ரொம்ப சிம்பிள்ங்க. அதை விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்கே காணோன்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாமல் போச்சே, நமக்காக எவ்வளோ பொதி சுமந்துருக்கு, இப்போ பார்க்குறதே இல்லையே கழுதையை. கழுதையை யாராவது காப்பாற்றணும்னு பேசுகிறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்து.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளில் பலவற்றை ஆட்சிக்கு வந்த பின் நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இதுகுறித்து புதிய விளக்கம் ஒன்றை கண்டுபிடித்து கூறியுள்ள அமைச்சர் தங்கம் தென்னரசு, அரசின் பரிசீலனையில் நாற்பது திட்டங்கள் உள்ளதாகவும் மத்திய அரசின் ஒப்புதலுக்காக முப்பத்தி ஏழு திட்டங்கள் நிலுவையில் இருப்பதாகவும் இதுவரை அறுபத்தி நான்கு தொலைநோக்கு திட்டங்கள் மட்டுமே நடவடிக்கைக்கு எடுத்துக் கொள்ளப்படாமல் உள்ளன என்றும் கூறினார்.
அண்டை நாடுகளில் இருந்து இடம்பெயர்ந்த சிறுபான்மையினருக்கு குடியுரிமை வழங்கும் குடியுரிமை திருத்த சட்டத்தின் காலக்கெடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசத்திலிருந்து நம் நாட்டுக்குள் அகதிகளாக வந்த சில பிரிவினருக்கு குடியுரிமை வழங்கும் வகையில் குடியுரிமை திருத்த சட்ட மசோதா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிமுகம் செய்யப்பட்டது நினைவு கூறத்தக்கது. சத்தீஸ்கரில் உள்ள கர்ரேகுட்டா மலையில் ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் நடவடிக்கையை வெற்றிகரமாக நடத்திய பாதுகாப்பு படையினர் மற்றும் சத்தீஸ்கர் மாநில போலீசாரை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டிவிட்டு பேசிய போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நாட்டிலிருந்து நக்சலத்தை ஒழிக்க அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும், அனைத்து நக்சல்களும் சரணடையும் வரையும் ஒழிக்கப்படும் வரையும் பாஜக அரசு ஓயாது எனவும் சபதம் விடுத்துள்ளார். பாரத் ராஷ்டிர சமிதியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா நேற்று அக்கட்சியில் இருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். எம் எல் சி பதவியையும் ராஜினாமா செய்துள்ளார். சந்திரசேகர் ராவ் தலைமையிலான ஆட்சியின் போது கட்டப்பட்ட காலேஸ்வரம் அணையின் ஒரு தூண் சரிந்து விழுந்த நிலையில் ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை சிபிஐ கைக்கு சென்றுள்ளது. இந்நிலையில் அனைத்து ஊழல்களுக்கும் நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த கவிதாவின் தாய்மாமா ஹரீஷ் ராவ் மற்றும் எம்பி சந்தோஷ் தான் காரணம் என்று கவிதா கூற குடும்பத்திலும் கட்சியிலும் குழப்பம் ஏற்பட்டது. இதுதான் கவிதா பிரச்சனையின் பின்னணியாக கூறப்படுகிறது. டிரம்பின் குடும்பத்தினருடன் இணைந்து தொழில் செய்ய பாகிஸ்தான் விரும்பியதால் இந்தியாவுடனான உறவை அமெரிக்க அதிபர் டிரம்ப் தூக்கி எறிந்து விட்டார் என அந்நாட்டின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு india நூறு சதவிகித வரி விதிக்கிறது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாங்கள் இந்தியாவுடன் நன்றாக பழகுகிறோம். அமெரிக்க பொருட்களுக்கு india நூறு சதவீதம் வரி விதிக்கிறது. பல ஆண்டுகளாக உறவு ஒருதலை பட்சமாக இருந்தது. பல ஆண்டுகளாக வர்த்தக உறவு நியாயமற்றதாக இருந்தது. ஹார்லி டேவிட்சன் பைக்கிற்கு india இருநூறு சதவீதம் வரி விதிக்கும் போது எப்படி அதனை விற்பனை செய்ய முடியும்? அதனால் அந்த நிறுவனம் india சென்று வாகனங்களை தயாரிக்கிறது. இந்திய பொருட்கள் அமெரிக்க சந்தைக்குள் சுதந்திரமாக நுழைகின்றன. வலுவான ராஜதந்திர உறவை உறுதிப்படுத்தும் அதே வேளையில் இருதரப்பினரும் ஒரே மாதிரியான விதிகள் படி செயல்பட வேண்டும். india மீது அமெரிக்கா விதித்துள்ள வரி இரு நாடுகளுக்கிடையே வர்த்தக போரை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் ஐம்பது சதவீத வரியை திரும்ப பெறும் எண்ணம் இல்லை. india உறவு ஒருதலை பட்சமாக இருக்கிறது. இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது இத்தனை ஆண்டுகளாக முட்டாள்தனமாக அதிக வரி விதிக்காமல் இருந்துவிட்டோம் என அதிபர் ட்ரம்ப் புலம்பியுள்ளார். இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.